கொழும்பு மாநகர சபையினுடைய ஆட்சியை பிடிப்பதற்கு இப்போது அனுர மற்றும் சஜித் மற்றும் ரணிலிடையே மிக பெரும் போட்டி நிலை நிலவி வருகின்றது. இதிலே ரணில் விக்ரமசிங்கவை தன் பக்கம் இழுப்பதற்கு குறிப்பாக அனுர தரப்பும் அதோடு சஜித் தரப்பும் மிக பெரும் கடும் போட்டி நிலை நிலவி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு வடக்கு கிழக்கிலேயும் ஆட்சி அமைப்பதற்கு அனுர தரப்பு மிக பெரும் கஷ்டங்களை, அதாவது தமிழ் கட்சிகளோடு இணைவதற்கு மிக பெரும் திட்டங்களை தீட்டி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்று அதிகாலையிலே மிக பெரும் விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதுவும் 22 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த விபத்தானது இந்த நுவரெலியா பகுதியிலே, அதுவும் கொத்மலை பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு உயிரிழந்த 16 வயது மதிக்கத்தக்க பாடசாலை மாணவி விடயத்திலே இப்போது மிக பெரும் திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயமும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது இந்த தேர்தல்கள் நிறைவடைந்தது எல்லோருக்கும் தெரியும். உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கின்றது. அனுர தரப்பு தென்னிலங்கையிலே மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. இலங்கை தழுவிய ரீதியிலே இதுவரையிலே எந்த கட்சியும் இதுவரையிலே எந்த ஆட்சியாளர்களும் செய்யாத ஒரு சாதனையை இந்த ஐக்கிய மக்கள் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற அனுர தரப்பு செய்து காட்டியிருக்கின்றார்கள். 266 தொகுதிகளை கைப்பற்றியிருக்கின்றார்கள். 3927 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இதுவரையிலே எந்த, அதாவது ஆட்சி அமைத்த எந்த ஆட்சியாளர்களுமே செய்யாத ஒரு சாதனை என்று சொல்லலாம். அப்படி இருக்கின்ற போதும் இந்த கொழும்பு மாநகர சபையிலே ஒரு இழுபறி நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கொழும்பு மாநகர சபையினுடைய ஆட்சி யார் பக்கம், அதோடு வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற சபைகளிலே ஆட்சி யார் பக்கம் என்ற ஒரு இழுபறி நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதிலே கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரையிலே 117 ஆசனங்கள் இருக்கின்றது. இந்த 117 ஆசனங்களிலே 48 ஆசனங்கள் Anura Kumara Dissanayake வுடைய தேசிய மக்கள் சக்தி வசமாகி இருக்கின்றது. இரண்டாம் நிலையிலே மிக பெரும் இடைவெளியிலே இருக்கின்றார்கள் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாசனுடைய கட்சி 29 ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். மூன்றாவது இடத்திலே இதுவரை காலமும் 50 வருடங்களாக கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றி வைத்து கொழும்பு மாநகர சபையை ஆட்சி செய்து வந்த ஐக்கிய தேசிய கட்சி 13 ஆசனங்களோடு இருக்கின்றார்கள். நான்காம் இடத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்சர்கள் கட்சி 5 ஆசனங்களோடும், அதோடு முஸ்லிம் காங்கிரஸ் 4 ஆசனங்களோடும் காணப்படுகின்றார்கள். ஏனைய சுயேட்சை குழுக்களாக களமிறங்கியவர்கள் கையிலே இப்போது 18 ஆசனங்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படி இருக்கின்ற போதுதான் ஆட்சி அமைப்பது யார்? காரணம், அந்த கொழும்பு மாநகர சபையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் 60 ஆசனங்கள் தேவைப்படும். 60 இருந்தால் தான் அங்கே 50% ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் யாருக்குமே 60%, அதாவது 60 ஆசனங்கள் இல்லை. மாறாக 48 மாத்திரம்தான் Anura Kumara Dissanayake தரப்பால் கைப்பற்ற முடிந்தது. இன்னும் 12 அவர்களுக்கு தேவை.
இதனால் இப்போது பேரம் பேசுகின்ற செயலை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த Anura Kumara Dissanayake தரப்பு. குறிப்பாக இதிலே டில்வின் சில்வா, JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா குறிப்பிட்டு விட்டார், மக்கள் புறக்கணித்த எதிர்க்கட்சிகளோடு நாங்கள் சேர தயார் இல்லை என்பதை குறிப்பிட்டு விட்டார். மக்கள் புறக்கணித்த எதிர்க்கட்சி என்றால் ஒன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதோடு இந்த ஐக்கிய மக்கள் சக்தியை அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதோடு இந்த ஐக்கிய தேசிய கட்சி, இந்த ரணில் விக்ரமசிங்குடைய ஐக்கிய தேசிய கட்சியையும் அவர் சொல்கின்றார். அப்படி என்று பார்த்தால் ஏனைய சுயேட்சை குழுக்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை இப்போது தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் Anura Kumara Dissanayake தரப்பு. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த ரணில் விக்ரமசிங்கே இப்போது புதிய காய் நகர்த்தல்களை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார் என்பதுதான் தென்னிலங்கை பகுதியிலிருந்து வருகின்ற தகவல்கள். காரணம், இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய 13 ஆசனங்கள் யார் பக்கம் சாய்கின்றதோ அவர்தான் அங்கே ஆட்சி அமைக்க முடியும். அது இந்த தேசிய மக்கள் சக்தி Anura Kumara Dissanayake தரப்பாக இருக்கலாம், அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம் ரணில் விக்ரமசிங்க சாய்ந்தாலும் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற மஹிந்தவோடும் கைகோர்க்க வேண்டி வரும். எனவே சஜித் மஹிந்தவோடு கைகோர்ப்பாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அதோடு இந்த ஆளும் கட்சி மஹிந்தவோடு கைகோர்க்க எந்த வாய்ப்புமே இல்லை. ஆனால் சஜித் கைகோர்ப்பாரா? காரணம், சஜித் பிரேமதாசவுக்கும் அவர்களுக்கும் எப்போதும் ஒத்துவரா தன்மை காணப்பட்டது. எனவே இவரும் கைகோர்ப்பாரா என்ற நிலை இருக்கின்ற போதுதான் இப்போது கொழும்பினுடைய மாநகர சபை நிலையானது இப்போது இழுபறி நிலையிலே இருக்கின்றது. அதோடு ரணில் விக்ரமசிங்க தயாராக இருக்கின்றார் சஜித் பிரேமதாசவோடு இணைவதற்கு. ஆனால் சஜித் பிரேமதாச தயாராக இல்லை என்ற அடிப்படையிலே IBC Tamil ஊடகமானது இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது சஜித் பிரேமதாச ஏற்கனவே இருந்த பகைகளை மையமாக கொண்டு ரணில் விக்ரமசிங்கவோடு இணைவதற்கு விருப்பம் இல்லாமல் இருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் சஜித் பிரேமதாசவோடு கட்சியில் இருக்கின்ற பலருக்கு அது விருப்பம் இல்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே இணைந்து போட்டியிடலாம் என்ற அடிப்படையிலே வஜிர அபயகுணவர்த்தன போன்றவர்கள் மிக பெரும் பாடுபட்டிருந்தார்கள். எனவே இந்த ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைத்து விட்டால் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியாக மிக பெரும் வெற்றி பெறலாம் என்பதுதான் அவர்களுடைய இலக்காக இருந்தது. ஆனால் அவர்களால் ஒன்றிணைய முடியாமல் போயிருந்தது பல காரணங்களை மையமாக கொண்டு. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த ராஜித சேனாரத்னவை ஐக்கிய தேசிய கட்சி உள்வாங்கிக் கொண்டதனால் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து 3 உறுப்பினர்கள் பிரிந்து சஜித் பிரேமதாசவோடு சேர்ந்ததுதான் ஒரு மிக முக்கியமான விடயமாக மாறி போனது. எனவே இப்போது இது ஒரு மிக பெரும் பிரச்சனையாக இருக்கின்ற போதுதான் இந்த ஐக்கிய தேசிய கட்சி சஜித்தோடு சேர தயார், ஆனால் சஜித் பிரேமதாசவுக்கு ரணிலோடு சேர விருப்பம் இல்லை என்ற செய்தியை இந்த IBC Tamil மேற்கோள் காட்டி தங்களுடைய ஊடகத்திலே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த கொழும்பு மாநகர சபை, அதுவும் இலங்கையினுடைய தலைநகர், இலங்கையினுடைய தலைநகரிலே இருக்கின்ற மிக பெரும் மாநகர சபை, இதை யார் கைப்பற்றுவது, இதனுடைய அபிவிருத்தி தான் இலங்கையினுடைய அபிவிருத்தியை மையமாக கொள்ளும் என்ற அடிப்படையிலே இப்போது தீவிர பேச்சுக்கள் நடந்து வருகின்றது. இதிலே அனுர தரப்பு விமல் வீரவன்ச கட்சியோடு கூட பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக விமல் வீரவன்ச அனுரவை நக்கல் நையாண்டி செய்ய ஆரம்பித்திருக்கின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த சுயேட்சை குழுக்கள் அனுரதரப்போடு சேர்கின்ற போது நிச்சயமாக ஆட்சி அமைக்கலாம். ஆனால் சுயேட்சை குழுவிலே களமிறங்கியவர்கள் யார் பக்கம் சாய்வார்கள் என்ற ஒரு கருத்தும் இப்போது நிலை வருகின்றது. அது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கு கிழக்கிலே நாங்கள் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றோம், இரண்டாவது பெரிய கட்சியாக வடக்கு கிழக்கிலே வந்திருக்கின்றோம். ஆனாலும் எந்த சபைகளையும் கைப்பற்ற முடியாமல் போயிருக்கின்றது. அதாவது எந்த சபைகளிலும் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அங்கே அதிகாரம் கிடைக்கவில்லை. குறிப்பாக வடக்கிலே மூன்றே மூன்று சபைகள், அதுவும் வவுனியாவிலே 2 சபைகள், மன்னாரிலே ஒரு சபை மாத்திரம்தான் கிடைத்திருந்தது. எனவே ஆட்சி அமைக்க முடியாது, கூட்டணி சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை இருக்கின்ற போது அங்கே தமிழரசு கட்சி அத்தோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு சேர்ந்துதான் அவர்கள், அல்லது முஸ்லிம் காங்கிரஸ் அல்லது ரிசாட் பதியுதீனுடைய கட்சியோடு சேர்ந்துதான் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை இருக்கின்றது. நிச்சயமாக ரிசாட் பதியுதீன் இந்த அதாவது ஐக்கிய இந்த ஆளும் கட்சிக்கு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார். மாறாக அவர் சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்திக்கு தான் எப்போதும் தன்னுடைய ஆதரவை கொடுப்பார். இதிலே தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இப்போது யாழ்ப்பாண நகர சபையிலே, யாழ்ப்பாண மாநகர சபையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் கூட இந்த ஐக்கிய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு தேவைப்படுமோ என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற போதுதான் அலசல் குலசலாக பேசப்படுகின்றது. தமிழரசு கட்சி ஒருவேளை அரசாங்கத்தோடு சேரப்போகின்றதோ, சேர்ந்து ஆட்சி அமைக்கப் போகின்றார்களோ என்றும் பல கருத்துக்கள் முன்வருகின்றது. ஆனால் இப்போது தமிழ் கட்சிகள் சொல்லியிருக்கின்றது நாங்கள் இணைந்து செயற்பட தயார் என்பதை. குறிப்பாக இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது அதனுடைய தலைவராக இருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்து செயற்பட தயார் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி இன்று கூடி முடிவெடுத்திருக்கின்றார்கள், தாங்கள் தான் வடக்கிலே அநேகமான சபைகளிலே முன்னிலையிலே இருக்கின்றோம், எனவே எங்களுக்கு ஆதரவு தர வேண்டியது ஏனைய தமிழ் கட்சிகளினுடைய கடமை என்ற அடிப்படையிலே அவர் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இதை சுமந்திரன் அவர்கள் தெரிவித்ததாக வீரகேசரி மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்களா? அதாவது தாங்கள் தான் முன்னிலையில் இருக்கின்றோம், ஏனையவர்கள் சேர வேண்டியது கடமை என்பதை ஏனைய கட்சிகள், ஏனைய தமிழ் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். மாறாக சில ஒப்புதல்களோடு பேச்சுவார்த்தையினூடாக ஒன்றிணைவது வேறு விஷயம். நாங்கள் தான் முன்னிலையில் இருக்கின்றோம், எங்களோடு சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டியது ஏனைய கட்சிகளுடைய கடமை என்பதை என்று சொல்லை ஏனைய கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இந்த விடயத்தை, இந்த செய்தியை வீரகேசரி இணையவழி பத்திரிகையானது மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே இப்போது அனுரதரப்பும் வடக்கிலே ஆட்சி அமைப்பதற்கு முயற்சிகளை தீவிரப்படுத்தி இருப்பதாக விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கின்றார். பல்வேறு தரப்புகளோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகின்றது என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம், வடக்கினுடைய சபைகள் அனுரவசமாகுமா அல்லது தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து இதை கைப்பற்றுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அப்படி இருக்கின்ற போதுதான் இன்று அதிகாலை 4:30 மணி அளவிலே மிக பெரும் விபத்து ஒன்று இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றது. இதுவரையிலே 22 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இன்னும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இது ஒரு மிக மிக மோசமான, இந்த வருடத்திற்குள்ள இடம்பெற்ற மிக மிக மோசமான விபத்து என்று சொல்லலாம். குறிப்பாக இந்த நுவரேலியா மற்றும் கம்பளை வீதியிலே தான், இந்த கொத்மலை பகுதியிலே தான் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விபத்து அதிகாலை 4 மணி அளவிலே இடம்பெற்றிருக்கின்றது. கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பேருந்து தான் இந்த விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. 75 பேர் பயணித்திருக்கின்றார்கள் இந்த பேருந்திலே. இது எப்படி விபத்துக்குள்ளானது என்று விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மலையக பகுதிகளில் பயணிக்கின்ற போது ஒன்று நித்திரை தூக்கத்தினால் அங்கே விபத்து இடம்பெற்றிருக்கலாம், அல்லது மலையக பகுதிகளில் பயணிக்கின்ற போது மலையேற்றங்களிலே அதிகமாக வாகனங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை ஒன்று பிரேக் செயலிழந்து போவது, இன்னொன்று இந்த திருப்புவதற்கு பயன்படும் ஸ்டேரிங் ஆனது செயலிழந்து போவது. எனவே இந்த இயந்திர கோளாறு காரணமாகவும் விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என்ற கோணத்திலே இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் இந்த அரசானது துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்கின்றது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இப்போது சபாநாயகர் களத்திற்கு சென்றிருக்கின்றார். அதோடு போக்குவரத்து பிரதி அமைச்சரும் உடன் களத்திற்கு சென்றிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் இவ்வளவு வேகமாக இயங்கினார்களா என்று தெரியவில்லை, அந்த அளவுக்கு கேள்விப்பட்டதும் இல்லை. ஆனால் இந்த ஆட்சி துரிதப்படுத்துகின்றார்கள். குறிப்பாக உலங்கு வானூர்திகளையும் தயார் நிலையில் வைத்திருக்கின்றார்கள். அதிலும் சபாநாயகர் அந்த சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கே சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் ஒரு மிக முக்கியமான செய்தியாகவே வந்திருக்கின்றது. உண்மையில் இந்த அரசு துரிதம் காட்டுகின்றது என்பது இது மிக முக்கியமான விடயம். அதோடு Anura Kumara Dissanayake இரங்கல் தெரிவித்தது மாத்திரமல்லாமல் உயிரிழந்தவர்களுக்கு, காயமடைந்தவர்கள் மீண்டு வருவதற்கு பிரார்த்தனைகள் செய்வோம் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய்கள் வழங்கப்படும் என்ற செய்தியும் இப்போது வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விபத்து ஆனது உண்மையிலேயே மிக மிக மோசமான விபத்து என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் கொழும்பினுடைய கொட்டாஞ்சேனையிலே 16 வயது மாணவி அடுக்குமாடி குடியிருப்பு 6வது மாடியிலிருந்து பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார் கடந்த 29ஆம் தேதி கடந்த மாதம். இந்த விடயம் அப்போது பேசப்படவில்லை. பின்னர் அவருடைய தாய் தந்தையருடைய ஊடக சந்திப்பின் பின்னர் இந்த விடயம் தீவிரமாக பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த மாணவி உயிரிழந்ததற்கு காரணம் வகுப்பு ஆசிரியருடைய துர்நடத்தை மற்றும் அங்கே மேலதிக வகுப்பிலே இடம்பெற்ற அவருக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகள் தான், அதனால் தான் விரக்தி அடைந்த மாணவி உயிரிழந்திருக்கின்றார் என்பதை பெற்றோர் வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் போன்றவர்கள் இந்த விடயத்துக்கு ஆதரவை தெரிவித்து உடனடியாக ஆசிரியர் கைது செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் 8ஆம் தேதி பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. மாணவி பாலியல் பலாத்காரம், பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றார் ஆசிரியரால் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இப்போது கொழும்பிலே மிக பெரும் போராட்டங்கள் இடம்பெற்று வந்திருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும். நேற்று முன்தினமெல்லாம் மிக பெரும் போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. மட்டக்களப்பிலே இன்றும் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. அந்த ஆசிரியருக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில். எனவே ஆசிரியரை இடமாற்றுவது மாத்திரம்தான் தண்டனை அல்ல, மாறாக அவருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் போராட்டங்கள் இப்போது இடம்பெற்று வருகின்றது. அதோடு மேலதிக வகுப்பு ஆசிரியர் மீது சுமத்தப்பட்ட குற்றமானது அதாவது மாணவியை ஏனைய மாணவர்கள் முன்னிலையில் வைத்து திட்டி இருக்கின்றார். இதனால் மாணவி விரக்தி அடைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் அவர் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவரும் இந்த அரசாங்கத்திலே குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த உள்ளூராட்சி சபைகளிலே போட்டியிட்டவர் அல்லது தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே அவர் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை நாடியிருக்கின்றார். தன் மீது பிழையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிரதமர் ஹருணி அமரசூரிய குறிப்பிட்டிருக்கின்றார், அங்கே குற்றம் இழைத்தவருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்ற அடிப்படையிலே செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. எனவே தீவிரமாக இப்போது இந்த விடயம் பேசுபொருளாக மாறி வருகின்றது. தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை மிக முக்கியமான விடயங்கள். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.